சார், அரசாங்கம் இந்த விழிப்புணர்வு, இந்த கைடன்ஸ் கொடுக்கணுங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. இப்ப Dinamalar செய்யறதை விட சிறப்பா வேற யார் சார் செய்ய முடியும்? வழிகாட்டி நிகழ்ச்சி மூலமா எத்தனை ஆயிரம் குழந்தைங்களுக்கு அவங்கள ஒரு இடத்துல வர வச்சு இன்டர்நெட் ஆக்சஸ் இல்லாட்டா கூட இந்த மாதிரி நிகழ்ச்சியில போய் கலந்துட்டு இந்த கோர்ஸ் நீங்க படிக்கலாம், இதுக்கு இவ்வளவு ப்ராஸ்பெக்ட்ஸ், எல்லா விஷயமும் அவங்க சொல்றாங்க. அதுல எத்தனை ஆயிரம் பேர் வந்து கலந்துக்கிட்டு எவ்வளவு பேர் அவங்க பெனிஃபிட் ஆயிருக்காங்க. அவங்களோட பேட்டி கூட Dinamalarல வருது அப்பப்ப. அதாவது இது வந்து ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட். அரசாங்கமும் இதை முன்னெடுத்து செய்யணும். ஏன்னா அவங்களுக்கு வழிகாட்டிங்கிறது அவங்களுக்கு வந்து இந்த கிராஸ் ரோட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த பக்கம் போறது, நம்மளோட திறமை என்ன, எஜுகேஷனே சொல்லுவாங்க. அந்த காலத்துல அவன் தலையை திறந்து அவன் தலைக்குள்ள வந்து எல்லாத்தையும் உள்ள வைக்கிறதுங்கிறது ஒரு காலத்துல இருந்தது. இப்ப வந்து education is not something which you put inside his mind or brain. You are drawing out everything which is already there. அங்க ஏற்கனவே இருக்கு எல்லாம். அதை வந்து நீங்க வெளி கொண்டு வர்றதுதான் ஒரு ஆசிரியரோட முயற்சி. அதை வந்து இவங்க இன்னும் நல்லா பண்ணணும். இப்ப கரெக்டா ஐயா சொன்ன மாதிரி மார்க்க மட்டும் முக்கியம் இல்லை. நம்ம வந்து ஒரு விஷயத்த வந்து சிலபஸ், அப்புறம் examination pattern, type of questions, எப்படி ஆன்சர் பண்ணா எவ்வளவு மார்க் வரும், இதோட இந்த உலகம் கல்வி உலகம் நிற்கிறது இல்லை. அவங்களுக்கு வேறு மாதிரி ஃபியூச்சருக்கு அவங்கள நம்ம டெலிவ் பண்றோம். நான் கேந்திரிய வித்யாலயால 37 வருஷம் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், டீச்சராகவும் பிரின்சிபாலாகவும். அங்க வந்து இந்த மாதிரி கற்றல் திறன் குறைந்த மாணவர்களை பத்தி நம்ம பொதுவா ஒரு கொட்டேஷன் சொல்லுவோம். ஒரு கற்றல் திறன் குறைந்த மாணவன் சொல்லுவானா, if I can't learn the way you teach, can't you teach the way I learn அப்படின்னு கேக்குற மாதிரி. நீ நடத்துற முறை எனக்கு புரியாட்ட எனக்கு புரியற மாதிரி நீ நடத்தக்கூடாதா அப்படின்னு கேக்குற மாதிரி. அதே மாதிரிதான் இவங்க வந்து நான் மார்க் வாங்கிட்டேன், நான் வந்து சிறப்பா செஞ்சிருக்கேன் பரீட்சையில, ஆனா அடுத்தது நான் என்ன பண்ணணுங்கிறத நீங்க தானே சொல்லி தரணும். அது வந்து ஏற்கனவே கூகுள்ல இருந்தாலும் அரசாங்கமும் முயற்சி பண்ணணும். இந்த மாதிரி Dinamalar நாளிதழ் பண்ற மாதிரி எத்தனையோ பேரை முன்னெடுத்து செஞ்சா இவங்களுக்கு இன்னும் ஒரு wholesome information about the choice, career counselling எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு நான் ஆணித்தரமா நம்புறேன்.